வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து கருவேப்பிலை புளிக்குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். முதல்ல வறுத்து அரைக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் எடுத்து இது எடுத்து வச்சுருக்கிறேன், அதை காமிச்சிட்றேன். அதாவது முதல்ல என்ன சொல்லணுன்னா, நான் வந்து கொஞ்சம் குழம்பு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காண்டி கொஞ்சம் கூடுதலாக வைக்கிறேன் இன்றைக்கி. அதாவது ரெண்டு எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். ஸோ அதுக்கு தகுந்த அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ சப்போஸ் ஒரு கொஞ்சமாக தான் வேணும் அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற போட்டு கரைச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொப்போர்ஷனேட்டாக இதை குறைச்சிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிறதுலாம் ஒன்று நான் சொல்கிறேன். மிளகு வந்து ரெண்டு டீஸ்பூன், மிளகுல பாதி ஒரு டீஸ்பூன் சீரகம், மிளகா வத்தல் வந்து ஒரு ஆறு மிளகா வத்தல் வச்சுருக்கிறேன். பெருங்காயம் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பருப்பு வகைகள், இதுவும் வறுத்து தான் அரைக்க போகிறோம். துவரம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன். என்கிட்ட தோல் உளுந்து இருந்தனால இது வச்சுருக்கேன். இது இல்லைன்னா நீங்கள் அந்த உருட்டு உளுந்து கூட எடுத்து வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் வறுத்து அரைக்க போகிறோம். இது தவிர வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு அரை கப் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் அவைலபிளாக இருந்துச்சுன்னா நல்லா முழுசாக உரித்து வச்சுக்கலாம், நல்லா ஒரு கைப்பிடி அளவு, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பூண்டு பல் ஒரு இருபது பல் உரித்து வச்சுருக்கிறேன். தக்காளி ரெண்டு கப்பு நறுக்கி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு கலந்தது, கொஞ்சோண்டு பெருங்காயம், கருவேப்பிலை. நம்ம வறுத்து அரைக்கிறதோட கொஞ்சம் வெந்தயம் அரை டீஸ்பூன் போடலாம். இது தவிர ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து கருவேப்பிலை. நல்லா பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பிடி எடுத்தால் அது மாதிரி ஏழு பிடி வரும். அமுக்கியெல்லாம் இது பண்ணல, இப்படி அள்ளுனா ஏழு பிடி வர்ற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முதல்ல வந்து வறுக்கிறதெல்லாம் வறுத்துட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு துவரம்பருப்பை போட்டு வறுத்துறேன். கொஞ்சம் ஒன்று ரெண்டு பருப்பு கலந்தால் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு துவரம்பருப்பை வறுத்து மிக்சியில் போட்டுட்டு ஒன்று ஒன்றா வறுத்துறேன். துவரம்பருப்பை வறுத்தாச்சு. அடுத்தது கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் ஒன்றாவே போட்டு வறுத்துறேன். நல்லா வாசனை வர்ற மாதிரி நல்லா வறுத்தரணும். நல்லா கொஞ்சம் செவக்கவே வறுத்தரணும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே இந்த கட்டி பெருங்காயத்தை வந்து கொஞ்சம் நல்லா பொரிய விட்டு எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சால் தான் மிக்சியில் வந்து அரைக்க முடியும். இது அரைக்கிறதுனா முதல்ல கொஞ்சம் ட்ரையாக பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். பெருங்காயத்தை வறுத்து எடுத்துட்டு மிளகாயை வறுத்தரலாம். மிளகாயை வறுத்தரலாம்.
அடுத்தது மிளகு. பாத்திரம் நல்லா சூடாக இருக்கிறதுனால உடனே மிளகு பொரிஞ்சிரும். இப்போ நான் வந்து ஃப்ளேம் வந்து நல்லா லோ லோவாக வச்சுட்டேன். அப்படியே அதோடய சீரகத்தை போட்டு ஒரு கலர் கலரி எடுத்துடலாம். பருப்பு வகைகள் வறுத்தாச்சு, மிளகா மிளகு சீரகம் வறுத்தாச்சு. அடுத்தது திரும்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது காஞ்ச கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை ரொம்ப கருக வறுக்கணும்லாம் கிடையாது, லேசாக ஒரு பரட்டி பரட்டி எடுத்துடலாம். பாருங்கள், அது போட்ட கருவேப்பிலை வந்து இப்போவே கொஞ்சம் ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்க நிறையா இருந்தது இல்லையா, நான் ரொம்பெல்லாம் வறுக்கலை. அப்படியே எண்ணெயில் முதல்ல போட்டோன்னு லேசாக வெடித்த மாதிரி இருந்தது. மிச்ச கருவேப்பிலையும் போட்டு நல்லா ரெண்டு தடவை பரட்டிட்டேன். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இப்போ வறுத்த பருப்பு வகைகள், மிளகா, மிளகு சீரகம், இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பருப்பு வகைகளை வந்து இந்த மிக்சியில் போட்டு அந்த மிளகு சீரகத்தெல்லாம் போட்டு கொஞ்சம் பரப்பரன்னு பவுடராக பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை வந்து கருவேப்பிலையும் இதோட போட்டு நல்லா ஒரு தடவை நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ பவுட்ரு பண்ண அந்த பருப்பு வகைகளோட இந்த கருவேப்பிலையை போட்டுட்டேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுப்பில் வாணலியை வச்சு நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பும் பெருங்காயத்தையும் போடுறேன். கருவேப்பிலை வெடிச்சிருச்சு, அதையும் போட்டு எடுத்தாச்சு. அடுத்தது வெள்ளைப்பூடை போட்டுடலாம். கார்லிக்கை போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கிடுச்சு. அடுத்தது வெங்காயத்தை போட்டுடலாம். அடுத்தது தக்காளியை போட்டுடலாம். தக்காளியும் போட்டு நல்லா குழைய வதக்கிடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு வந்து இப்போவே சேர்த்துடலாம். ஏன்னா இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறப்போ உப்பு போட்டோன்னா இது நல்லா வதங்கிடும். அதனால் சேர்த்து உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லையா, வறுத்த பருப்பு, மிளகு சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதை வந்து இந்த ஃப்ளேமை லோ ஃப்ளேமாக வச்சுட்டு இதிலே ஊற்றி கிளறிடலாம். வதக்க போகிறதில்ல, ஜஸ்ட்டு இதை ஊற்றி ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றலாம். இப்போ பாருங்கள், அந்த அரைச்ச விழுதை வந்து இந்த வதக்குனதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து புளி தண்ணி அதில் ஊற்றிடலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் ஏதாவது ஒரு மூடி போட்டு கூட மூடி நல்லா கொதிக்க விடணும். எல்லாம் நல்லா சேர்ந்து பிளெண்டாகி ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பரிமாறிடலாம்.
குழம்பு நல்லா கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெயெல்லாம் கூட கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் நம்ம நிறைய பருப்பு வகைகள் போட்டிருக்கறனால ஆறு ஆறிக்கிட்டே இருக்கிறப்போ இன்னும் கூட கெட்டியாகும். நல்லா ருசியாக இருக்கும். அதோட ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு புழங்கி என்ன புழங்கினோன்னா எடுத்து பரிமாறினோன்னா ஒரு வாரத்துக்கு கூட இருக்கும். இப்போ இதை எடுத்து பரிமாறிடலாம். இந்த குழம்புலேயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் இன் கேஸ் உங்களுக்கு அந்த வெங்காயம் பூண்டு வேண்டாம்னு நினச்சா தவிர்த்தரலாம். நான் வந்து கொஞ்சம் குழம்பு எனக்கு கணிசமாக வேணுங்கிறனால வெங்காயம் பூண்டு அதோட தக்காளி போட்டேன். அது இல்லாமல் நம்ம அந்த அரைச்சது மட்டும் சேர்த்து கூட வைக்கலாம். என்ன இருந்தாலும் அந்த பூண்டு போட்டால் அதோட ருசி தனிதாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்து இதை பரிமாறிடலாம். சுவையான கருவேப்பிலை குழம்பு தயாராகிடுச்சு. சுடுசாதத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சேர்த்து சாப்பிட்லாம். அல்லது பருப்பு பொடி, கடலை துவையல், பருப்பு துவையல்லாம் சேர்த்து இந்த குழம்பையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.